கல்ஃபுக்கு நீங்கள் பாதுகாப்பாக வேலைக்கு போகணும்னா முத நீங்கள் கல்ஃபோட interviewtypes பற்றி தெரிஞ்சுக்கணும். கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறதுல மோஸ்ட்லி நாலு interviewtypes இருக்குது. முதல் டைப் கிளைண்ட் interview. இந்த டைப்பில் கம்பெனிக்கு தேவையான வேலையாட்களை செலக்ட் பண்ணுறதுக்கு கம்பெனியில் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க டைரக்டாக நம்ம ஊருக்கு வருவாங்க. வந்து நம்ம ஊரில் அவங்க டைப்பில் இருக்கிற ட்ராவல்ஸ் மூலமாக ஹோட்டல்லையோ இல்லை ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூட்லேயோ வச்சு face to face interview conduct பண்ணி தனக்கு தேவையான வேலையாட்களை செலக்ட் பண்ணுவாங்க. ரெண்டாவது டைப் ஆன்லைன் interview. இந்த டைப்பில் கம்பெனிக்கு தேவையான வேலையாட்களை செலக்ட் பண்ணுறதுக்கு நேரில் வந்து interview பண்ணாமல் நம்ம ஊரில் இருக்கிற ஏதாவது ட்ராவல்ஸ்க்கு அவங்க எடுக்க போகிற வேலைக்கு பொருத்தமான வேலையாட்களை வர வச்சு Zoom, Skype இந்த மாதிரி அப்ளிகேஷன் மூலமாக வீடியோ காலில் interview பண்ணி தனக்கு தேவையான வேலையாட்களை செலக்ட் பண்ணுவாங்க. மூணாவது டைப் சிவி செலெக்ஷன். இந்த டைப்பில் கம்பெனிக்கு என்னென்ன வேலைக்கு ஆட்கள் வேணுமோ அதை நம்ம ஊரில் இருக்கிற ஏதாவது ஒரு ட்ராவல்ஸ்க்கு மெயில் பண்ணிடுவாங்க. அந்த ட்ராவல்ஸ் அதை ஒரு விளம்பரமாக விளம்பரம் பண்ணி அந்த வேலைக்கு பொருத்தமான ஆட்களோட பயோடேட்டா, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸை கலெக்ட் பண்ணி அதை கம்பெனிக்கு அனுப்புவாங்க. கம்பெனி அவங்க எல்லாருக்கும் ஃபோன் மூலியமாக interview பண்ணி தனக்கு தேவையான வேலையாட்களை செலக்ட் பண்ணுவாங்க. நாலாவது டைப் செல்ஃப் செலெக்ஷன். இந்த டைப்பில் கம்பெனிக்கு என்னென்ன வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுறாங்க, அவங்க என்ன படிச்சிருக்கணும், எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருக்கணும், இந்த மாதிரி அந்த வேலை சம்பந்தமான இன்ஃபர்மேஷனை நம்ம ஊரில் அவங்க டைப்பில் இருக்கிற ஒரு டிராவல்ஸ்க்கு கம்பெனி கொடுத்துடுவாங்க. அந்த டிராவல்ஸ் கம்பெனிக்கு பதிலாக அவங்களே interview பண்ணி அந்த வேலைக்கு பொருத்தமான வேலையாட்களை செலக்ட் பண்ணி கம்பெனிக்கு அனுப்புவாங்க. இப்போ நான் சொன்ன இந்த நாலு interview டைப்பில் கிளைண்ட் interview, ஆன்லைன் interview இந்த ரெண்டு interview டைப் மூலமாக வேலை கிடைக்கிறதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதில் சிவி செலெக்ஷன், செல்ஃப் செலெக்ஷன் இந்த ரெண்டு interview டைப் மூலமாக வேலை கிடைக்க பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் கம்மி தான். என் பேர் நந்தகுமார். நான் ஒரு அப்ராட் ஜாப் கன்சல்டன்ட். கல்ஃபில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க எங்கள் ஜாப் அலர்ட் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. கல்ஃபுக்கு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக எந்த உதவிகள் தேவைப்பட்டாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இல்லைன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இந்த மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு போகிறது சம்மந்தமாக நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலை ஃபாலோ ஆர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இதில் போட்டிருக்க வீடியோஸை பாருங்கள்.